Saraswathy தாயாரை பற்றி ஒரு சிறு கவிதை ஒரு இந்த கோவிலுக்கு வரக்கூடிய குழந்தை ஒன்று எழுதி கொடுத்துருக்கா போல், அதை படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க அவங்களும், அதை படிக்கிறேன். பாருலகம் போற்றும் பரமனின் நாயகியே, பாலமுத்து வீதியிலே பாங்காய் அமர்ந்தவளே, உன் பொன்முகத்தை காண இந்த விண்ணுலகமே தவம் இருக்கும். ஆழ்வார்கள் கூறும் பாசாரம் அறியேன், அடியார்கள் சொல்லும் வேதங்களை அறியேன், அடியால் அறிந்ததெல்லாம் உன் அன்னையின் நாமம் ஒன்றே. மயில்கள் விரித்தாடும் தோகையைப் போல படர்ந்து அழகு முகம் கொண்டவளே, அவனியில் உன் புகழ் பாட ஞானம் தரும் அம்மா எனக்கு. சௌபர்ணிகா நதிக்கரையில் ஓரமாக சௌந்தரிய லகரியாக வீற்றிருக்கும் தாயே, பல்லுயிரும் இவ்வுலகில் படைத்தவளே, அவை வாழ அனுதினமும் படி அளப்பவளே. எத்தனையோ இன்னல்கள் எம்மை தொடர்ந்தாலும் பித்தனின் நாயகியான முகம் பார்த்தால் அத்தனையும் பறந்தோடுமே. நெஞ்சில் உன்னை வைத்து மகிழ்ச்சியுடன் நான் இருப்பேன், வஞ்சகமே இல்லாமல் உன்னை சரணடைந்து வாழ்ந்திருப்பேன். எத்தனையோ பிள்ளைகள் இப்பிறவியிலே உண்டம்மா, இப்பிறவியிலே உண்டம்மா, உன்னையன்றி எனக்கு வேறு அன்னை இல்லையே அம்மா. ஆதி முதல் அந்தமாக ஆன நீ, அர்த்தநாரியாக ஆதியின் பாகத்திலே பாதியாக ஆனவளும் நீ. மூச்சிலே வாழும் மூகாம்பிகை தாயே, என் உடலிலும் உள்ளத்திலும் என்றும் உன்னை பணிந்தோம், உன் பத்ம பாதம் பாதங்களை தொழுதோம் அம்மா. சங்கும் ஒரு கையில் சக்கரம் மறு கையிலும் ஏந்தி அபயம் என்றால் ஓடி வரும் அம்பிகையே மூகாம்பிகையே, உன் திருவடியே சரணம் சரணம் அம்மா. போற்றி போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.